அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் Karunai அருட்பெரும் ஜோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. திருச்சிற்றம்பலம். உலகெல்லாம் போற்ற ஒளிவடிவாக விளங்கும் அருட்பெருஞ்சோதி ஆண்டவரின் திருவருளையும் அவரின் பரிபூர்ண அருளை பெற்ற சர்க்குரு சிதம்பர ராமலிங்க சுவாமிகளின் குருவருளையும் மனமொழிமையால் போற்றி பணிகின்றேன் தயவுடன். இவ்வுலகத்தில் மனித பிறப்பு பெற்றுக்கொண்டவர்கள் இப்பிறப்பினால் அடையத்தக்க ஆன்ம லாபத்தை காலம் உள்ள போது அறிந்து அடைய வேண்டும். ஆன்ம லாபம் என்பது எவ்வித ஆதாரமில்லாத ஏழைகள் பசியை போக்கித்தான் பெற வேண்டும். இது சர்க்குரு வாக்கு, அருட்பெருஞ்சோதி இறைவனின் வாக்கு. நாம் செய்த செயலின் விளைவாக இன்ப துன்ப அனுபவங்கள் யாவும் வந்து கொண்டே உள்ளது. அப்படி வருகின்ற துன்பம் யாவும் பொறுத்து எல்லா உயிரும் இன்பமாக வாழ எண்ணினாலே எல்லாம் செயல்கூடும். சர்க்குரு ஆற்றாமை என்ற தலைப்பில் நாலாவது பாடலில் நிலத்திலும் பணத்தும் நீள்விழி மாட நெருக்கிலும் பெருக்கிய நினைப்பேன், புலத்திலும் புரைசேர் பொறியிலும் மனத்தை போக்கி வீண் போது போக்குருவேன், நலத்திலும் ஓர் அணுவும் நன்னிலேன், கடையன் ஆயினும் கடையேன் நவையேன், குளத்திலும் கொடியேன் அம்பலக்கூத்தன் குறிப்பினுக்கு என் கடவினை என இப்பாடலை பதிவு செய்கின்றார். உலகியல் அருளியல். உலகியல் விருப்புக்காரமாக அறம் மீறினால் வெந்த சோற்றை தின்று விதி வந்தால் போக வேண்டியதுதான். அறம் மீறாது செயல்படும்போது அறவழி அந்தணன் பார்வை நம்மீது பட்டு நாம் கடை தேறுவோம். பணம் செல்வம் என்ற பெயரும் உண்டு. அது காற்றில் பஞ்சு பறப்பது போல் சென்று கொண்டே இருக்கும். அது நம்மிடம் நிறுத்த பிற உயிருக்கு உதவ உதவ நம்மிடம் இரக்கத்தில் தண்ணீர் நிலத்தில் தேங்குவது போல் அது நம்மிடம் தேங்கும். இயற்கையில் ஆணியல் பெண்ணியல் படைக்கப்பட்டுள்ளது. இறைவன் உற்பத்திக்காக இதை படைத்துள்ளான். சர்க்குரு கூறுகையில் குழந்தை குறித்த காலத்திலன்றி மற்ற காலங்களில் கூடாது என்பார். காரணம், விந்து என்பது ஆஸ்தி. ஆஸ்தி குறைய குறைய இந்த உடம்பில் ஆஸ்தியாகி எலும்பு வலுவிழக்கும். உடம்பு என்னும் கூட்டைத்தான் உடம்பு எனும் கூட்டை தாங்குவது எலும்புதான். அது வலுவிழந்தால் மூன்றாவது கால் தேவைப்படும். பார்வை குறையும். நரை, திரை, மூப்பு, வாதனை, நோய் பிணியாக மாறி நம்மை வாதனை செய்யும். அதனால்தான் மறைமுகமாக அன்றே பெரியவர்கள் வெந்துவிட்டான், நொந்துக்கிட்டான் என கூறியுள்ளனர். ஒரு தரம் அனுபவித்தால் திரும்ப திரும்ப அனுபவிக்க தோன்றும். எனவே கண் பார்வையில் தயவு வரணும். மனம் பிற உயிரின் துன்பம் என்று கரையணும். காற்றின் இயக்கமாகிய ஜீவன் பேதமற்று செயல்படணும். அப்போதான் உயிருக்கு உயிராகிய ஆன்மா நெகிழும். ஆன்மா நெகிழ நெகிழ உயிர்களுக்கு உபகாரம் செய்ய செய்ய உபகார சக்தி என்பது இறைவனின் செயல். தடையற்ற காற்றின் இயக்கம் நம்முள் கூடி ஜாக்கிரதை, சொப்பனம், சுளுத்தியிலும் உயிர் பொருளை காப்பாற்றி மேலேற்றும். ஆனால் எந்த வயதிலும் பெருங்காய டப்பா வினை போல் இந்த வாசனை இருந்து கொண்டே இருக்கும். உட்பகையாகிய காமம் நாம் தான் ஞான அறிவால் தடுக்கணும். தடுத்தால் புலன் கண்ணிற்கு அழிகளாகிய கண்ணோட்டம் பெறும். காது செவிக்கு உணவாகிய சத்துவிசாரம் கேட்கும். அப்படி திரும்ப திரும்ப நாம் கண்ணோட்டத்துடனும் சத்துவிசாரம் ஊன்றி கேட்க கேட்க கள்ள புலனைந்தும் சுடர்விட்டு எரியும் மணிவிளக்காக மாறும். மனதை கரண உருக்கத்தில் கூறியபடி சிற்சபையின் கண்ணை நிறுத்தி பழக வேண்டும். மேன்மையடைய மேலும் எல்லா நலமும் நமக்கு கிடைக்கும். தயவு புரிய புரிய நன்மை விரிவடையும். அதனால் நாயிடம் உள்ள கீழான நிலை போய் நாயிடம் உள்ளது போல் நுட்ப அறிவு பெறுவோம். குலம் என்பது நற்செயல் புரிபவர் நற்குலத்தார். அப்படி நல்ல செயலை புரிய புரிய நமக்கு மனக்குறை நீக்கி நல் வாழ்வழித்து என்றும் உறவாகி எங்கூரு தீமையும் நம்மை தொடராது இரவும் பகலும் காவல் செய்யக்கூடிய நல்ல துணையாக இந்த அருளியல் நமக்கு காரியப்படும். நாம் செய்த அறச்செயல்கள் நமக்கு உதவும் என இப்பாடலில் பதிவு செய்கின்றார். நாமும் செயல்பட வேண்டும், அந்நிலையை அடைய வேண்டும். அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. உள்ளாவிரதம் கோலையமெல்லாம் ஓங்க. நல்லோர் நினைத்த நலம் பெறுக. எல்லோரும் வாழ்கை செய்து திரு அருட்பிரகாச சர்க்குருநாதர் திருவடியிலே அபயம், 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 அபயம். திருச்சிற்றம்பலம்.